வறுமை என்கின்ற அல்லாஹுடைய ஒரு சோதனை. இந்த வறுமை என்கிற சோதனையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா உலகத்தில் முடிவு நாள் வருகிற வரைக்கும், மறுமை நாள் நெருங்குகிற வரைக்கும் அல்லாஹு தாலா இந்த வறுமை என்கின்ற ஒன்றை அல்லாஹ் இல்லாமல் ஆக்க மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு வறுமை என்பது ஒவ்வொரு மனிதர்கள் மத்தியிலும் ஆட்பறிப்பு செய்கின்ற மிக முக்கியமான ஒன்றாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு தகவல்களும் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இன்றைக்கு வறுமையை பற்றிய சிறு சுருக்கம் பார்க்க வேண்டுமாக இருந்தால், வறுமை என்றால் என்ன என்று பார்ப்போமாக இருந்தால், உலகத்தில் பிறந்த எல்லா மனிதனும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கையில் அவன் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை என்னன்னு கேட்டால், அவனுடைய வாழ்வில் கஷ்டம் நஷ்டம் இல்லாமல் வாழ வேண்டும் என்கிற ஒரு யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை நாங்கள் நடுநிலை வாழ்க்கை என்று சொல்வோம். நடுநிலையாக வாழ்வது, யாரிடமும் கையேந்துவதும் இல்லை, யாரிடமும் கையேந்தி நிற்கிற நிலையும் கிடையாது, அதிகமாக ஆசைப்படுகிற எண்ணமும் இருக்காது. அன்றன்று உழைத்தோம் அந்தன்று செலவுக்கு எடுத்துக்கொண்டோம் என்கிற வாழுகிற வாழ்க்கையை தான் உலகில் வாழுகிற யாராக இருந்தாலும் நேசிப்பார்கள். எப்படியோ இன்றைய நாளில் எனது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், இன்றைய நாளுக்கு தேவையான செலவுகளை நான் எப்படி தேடிக்கொள்ளப் போகிறேன் என்கிற அடிப்படை இருக்கே தவிர, நாளை நாளில் நான் என்ன செய்ய போகிறேன் என்று யாரும் யோசிப்பது கிடையாது. அந்த நாளில் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை எதிர்பார்க்கிற வாழ்க்கை தான் உலகில் அதிகமான மக்கள் நேசிக்கிற விரும்புகிற ஒரு வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையை நம்ம நடுநிலையாக வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கைக்கு அதிகப்படியாக யாரெல்லாம் நேசம் வைக்கிறார்களோ, எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் நன்றாக இருக்கும், எனக்கு இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வாகனம் எடுக்கலாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் இருந்தால் ஒரு கிழமை உட்கார்ந்து சாப்பிடலாம், இப்படி ஒரு நிலைப்பாடு. பொருளாதாரத்தை அதிகமாக தேவைப்படுகிற ஒரு மனிதர், அல்லது பொருளாதாரம் இல்லாமல் நமது தலைப்புக்குள் வருகிற அந்த சமுதாயம் யார்? வறுமையாக இருப்பவர்கள். அன்றாட வாழ்க்கையில தனக்கு தேவையானதை நிறைவேற்றிக் கொள்ள முடியாதவர்கள். அப்ப இந்த முடியாத இந்த சமுதாயம்தான் வறுமை கோட்டுக்கு கீழால் உள்ளவர்கள். இவர்கள் இந்த வறுமை என்பதை அல்லாஹ் எப்படி வழங்குகிறான் என்பதைத்தான் இன்றைய ஜும்மாவிலே நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த வறுமையும் அதிக பொருளாதாரமும் அதிகமாக எதன் பக்கம் இட்டு செல்லும் என்று சொன்னால், பாவமான காரியத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கும். அதிகமாக நம்ம பார்க்கலாம், பொருளாதாரம் அல்லாஹ் அதிகமாக கொடுத்து விட்டால் பணத்திமிரில் ஆடுகிறான் என்று சொல்வோம். பணம் கண்ணை மறைத்து விட்டது, பணத்திருக்கிற திமிரில் நினைச்ச மாதிரி ஆடுறாரு, அவருக்கு கண்ணு மூக்கொன்றும் விளங்குதில்லை. அப்போ அதிகமாக பொருளாதாரம் கிடைச்சாலும் அது நமக்கு சோதனையாக வருகிற பொழுது மனிதன் அதை தாங்கிக் கொள்ளாத நிலையில் அதிலிருந்து அவன் அதிகபட்சமாக அல்லாஹ்வுடைய எல்லையை தாண்டி விடுகிறான். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு பாவம் செய்ய எத்தனிக்கிறான். அந்த பணத்தினால் அவனுடைய பாவங்களை எளிதாக செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறான். செய்கிற பாவங்களை தவறுகளை பணத்தினூடாக மறைத்து விடலாம் என்று நினைக்கிறான். இது பணம் ஒரு மனிதனிடம் அதிகரிக்குமாக இருந்தால் அந்த மனிதனை நிச்சயமாக அல்லாஹ் காப்பாற்றிய ஒரு சிலரை தவிர ஏனையவர்கள் தவறான வழிக்கு செல்ல ஒரு முற்காரணமாக இந்த பொருளாதாரம் அமைந்து விடுகிறது.